ஆ, இங்கதான் நிறுத்துங்க.
ஏய் அங்கே நில்லு, இங்க எதுக்கு வந்த?
ஆ, உன் மகனை கூப்பிடு, எதுக்கு வந்தேன்னு சொல்றேன்.
ஏய், அதான் உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஆகி போச்சுல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து என் மகனை கேக்குற?
உன்னையும் உன் மகனையும் சொந்தம் கொண்டாடுறதுக்காக நான் இங்க வரல. என் புருஷனை தேடி வந்தேன். எங்க அவரு?
ஓம் புருஷன் ஏன் இங்க வரணும்?
இங்க பாரு, ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்காத. என் புருஷனை காணோம். அவர் காண போனதுக்கு நீங்க தான் காரணமா இருக்கணும். சொல்லு, எங்க என் புருஷனை ஒளிச்சு வச்சிருக்க?
ஐயோ காணுமே.
மொக்கராசே, என்ன நக்கல் பண்றியா? உதறின வேஷ்டிய உருவிட்டு உன்னை கீழே உருட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒழுங்கா உண்மையா சொல்லு, எங்க எங்க அண்ணன்?
ஏய் சின்ன வெங்காயம், உங்க அண்ணனை காணோம்னா காணாம போனவர்களை பற்றிய அறிவிப்புன்னு விளம்பரம் கொடு. அதை விட்டுட்டு இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்க பொக்க தவங்களா.
மலர், என்ன மலர், அண்ணன் எங்க?
என்னடா ஒண்ணு தெரியாத மாதிரி கேக்குற? அப்பனும் மகனுமா சேர்ந்து அவரை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
மலர், எனக்கு சத்தியமா எதுவும் தெரியாது மலர்.
நான் ஒண்ணும் ரோஹிணி கிடையாது. ஏமாத்துறவங்க எல்லாம் நல்லவங்க நம்புற பழக்கம் எனக்கு இல்ல. ஒரு வழி பண்ணிடுவேன்.
ஐயோ ஐயோ மலர், நான் தப்பான சில காரியம் பண்ணது உண்மைதான். ஆனா இந்த விஷயத்துல எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
அது எங்களை நம்ப சொல்றியாடா? ஏண்டா டேய், திருப்பூர்ல ஒவ்வொரு நாளும் எங்க அண்ணனை அடிக்க திட்டம் போட்டவன் தான்டா நீ. என்ன திடீர்னு திருந்திட்டியா?
என் புருஷனை ஜெயிலுக்கு அமிச்சு என் குடும்பத்தை சுக்கு நூறாக்கி எங்க அப்பாவோட சொத்தெல்லாம் அடிக்கலாம்னு நினைச்சவங்க தானே நீங்க. நீங்க செய்யாம வேற யார் செஞ்சிருப்பா?
நாசக்கார பாவிகளா, வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு கேள்வி கேக்குறாளே, அவளுக்கு பதில் சொல்லுங்க.
என்னடி அவதான் பேசிக்கிட்டு இருக்கான்னா நீ கேள்வி கேட்கிற? பிச்சிருவன் உன்னை.
வாய மூடுங்க. அவ பேசுனதுல என்னங்க தப்பு இருக்கு? அவ சொன்னதானே நீங்க ரெண்டு பேரும் செஞ்சிருக்கீங்க. உள்ளத சொன்னா உனக்கே பொத்துக்கிட்டு வருது? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? மானமுள்ள மனுஷனா இருந்தா ரோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு ரோஷப்படணும். வேட்டி காத்துல பறக்கும் போது துண்டை புடிச்சு நிக்க கூடாது.
ஏய் ஏய் போடா. என்னடி
என்னங்க என்னையே அதட்டுறீங்க? மலர் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
கண்டவங்க எல்லாம் வீடேறி வந்து என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
அட பாவிகளா, பண்ணுன கேடெல்லாம் பத்தாதுன்னு இப்படி அடாவடியா வேற பேசுறீங்களா? மலரு, இந்த ரெண்டு கொலகார பாவிங்களும் பண்ண காரியத்தினால சொந்தம்னு சொல்லிக்கிட்டு உன் வீட்டு படிய கூட ஏற முடியலம்மா. மன்னிப்பு கேக்குற வாய்ப்பு கூட இவனுங்க ரெண்டு பேரும் கேட்க முடியாம பண்ணிட்டாங்களேம்மா.
இவங்க இப்படி ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்க அவங்க தலையில தட்டி வச்சிருக்கணும். அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப புலம்புறதுல என்ன லாபம்? சரி, அதெல்லாம் விடுங்க. சிவா, உங்க அப்பா பதில் சொல்ல மாட்டாரு. நீ சொல்லு, எங்க என் புருஷனை ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
ஏய், என்ன நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒளிச்சு வச்சிருக்கோம் ஒளிச்சு வச்சிருக்கோம்ன்ற. நாங்க எதுக்கு அந்த தையக்கார பயல ஒளிச்சு வைக்கணும்?
அப்பதானே எங்க அப்பாவையும் என்னைய பிளாக்மெயில் பண்ணலாம். அப்பதானே எங்க அப்பா சொத்தை அடிக்கலாம்.
அப்படியெல்லாம் செய்யணும்னு நினைச்சா எங்க அக்காவையே நான் ஒளிச்சு வைப்பேன். நான் எதுக்கு ஓம் புருஷனை ஒளிச்சு வைக்கணும்?
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
யோ இங்க பாரியா, எங்க பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
டேய், உனக்கே அளவு கிடையாது, என் மீச சைஸ் கூட கிடையாது, இத்துணூண்டா இருந்துகிட்டு அளவை பத்தி பேசுறியோ?
பா, கோபி என்ன என்னப்பா பண்ண சொல்லி தொலைப்பா.
ஓ, கோபி அண்ணனோ? எப்படிரா உன்னோட சேர்ந்து அவனும் உங்க அம்மா வகுத்துல பிறந்தானோ?
மலரு, இந்த ஆள் திருந்த மாட்டாரு. இவர் தான் கோபி என்னதான் பண்ணிருப்பாரு.
என்னடா எல்லாரும் சேர்ந்து நாடகம் போடுறீங்களா? உன்னை கேட்டா தெரியாதுன்ற, அவரை கேட்டா நான் எதுக்கு கடத்தணும்ன்றாரு, தேவைப்பட்டா எங்க அம்மாவே கடத்துவேன்னு சொல்றாரு. எல்லாரும் என்ன பேசி நாடகம் போடுறீங்களா?
ஆமா, நாடகம் தான் போடுறோம். என்ன பண்ணுவ? உன்னால பண்ண முடிஞ்சதை பண்ணிக்க போ.
அட சண்டாள பாவிகளா, உங்களோட சேர்ந்து இருக்க போய் என்னையும் நாடகம் போடுறேன்னு சொல்றாளே.
மலரு, சத்தியமா சொல்ற மலரு, எங்க அம்மாவுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல மலரு. நீ எங்க அப்பா நான் சந்தேகப்படுறதா நியாயம்.
அப்போ உங்க அப்பாவை சொல்ல சொல்லு.
சொல்ல முடியாது. முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போ.
மலரு, கொஞ்சம் பொறுமையா இரு. அண்ணனை நானே கண்டுபிடிச்சு சொல்றேன் மலரு.
தேவையில்ல. அவரை எப்படி வெளில கொண்டு வரணும், என்ன செஞ்சா அவர் வெளில வருவாருன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, பண்ண வேலைக்கெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் அனுபவிப்பீங்க. நான் அனுபவிக்க வைப்பேன்.
ஏய் போ, உன்னால ஆனதை பாரு. உன் புருஷன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. என்ன பண்ணணுமா பண்ணிக்க போ.
யோ, பட்டதால பத்தாதா? கோபி என்ன எங்க சொல்லி தொலையா.
டேய் முட்டா பயல, எனக்கு தெரியலனா நான் தெரியாதுன்னு தானே சொல்லுவேன். சொல்லு சொல்லுன்னா நான் என்ன தெரியா சொல்றது? தெரியாது.
யோ மக்கராசே, ஒரு நாளைக்கு இருக்கா உனக்கு பெரிய பலாப்பழம், அப்ப தெரியும்யா
டேய், இழந்த பழ சைஸ்ல இருந்துகிட்டு பலாப்பழத்தை பத்தி பேசுறேன். போடா வெளியில.
அப்போ அவர் எங்கன்னு உனக்கு தெரியாதுல?
தெரியாது, தெரியவே தெரியாது.
எப்படி தெரிஞ்சுக்கணுமோ அப்படி தெரிஞ்சுக்கிறேன்.
உனக்கு இருக்கு.
யோ, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டையா? ச்சே.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சாமி வணக்கம். சாமி வணக்கம்.
எங்க போய் தொலைஞ்ச சுப்பு? உனக்காக இந்த முட்டுச்சந்திர எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? என்ன ஒரு தினுசம் முழிக்கிற?
இல்ல என்னடா எலி அம்மனமா ஓடுதேன்னு பார்த்தேன். ஏன் சாமி இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுக்காக நாங்க தான் காத்துட்டு இருந்திருக்கோம், எனக்கா நீங்க காத்திருக்கேன்னு சொன்னீங்களா? அதான் சந்தேகமா இருக்கு. ஏன் சாமி என்னால உங்களுக்கு ஏதாவது காரியமாக வேண்டியிருக்கா?
நீ எனக்கு என்ன காரியம் பண்ண போற? நீயே அடுத்த ஆள் அண்டி வாழ்ற ஆளு.
ஓ, நாங்க அடுத்த ஆளுல அண்டி வாழ்றவங்க, நீங்க உங்க சொந்த கால நிக்கிறவங்களா?
இந்த திமிரு பேச்சு தான் உன்னை முன்னேற விடாம பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் ஏதாவது சொல்ல வந்தேன்னா அதை சொல்ல விடாம ஊட வந்து ஏதாவது சொல்லி மறிச்சிரு.
சரி சொல்லுங்க சாமி, என்ன விஷயம்?
இந்த கோபியை காண தெரியுமா?
எது கோபிய காணாமா?
ம்
என்ன சாமி சொல்லிட்டு இருக்கீங்க? அவன் என்ன சின்ன பப்பாவா காணாம போறக்கு?
டேய், பிரசாத் காணாம போன மாதிரி இவன் காணாம போயிட்டான்னு நான் சொல்றேன். எவனோ என்னமோ பண்ணிருக்கான்டா.
எவனோ என்னமோ பண்ணிருக்கானா? எப்படி சாமி?
டேய், கோபி காலையில வழக்கம் போல கடைக்கு சைக்கிள்ல கிளம்பியிருக்கான். வழியில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த காஜாப்பைய போய் பாக்குறப்ப கோபி சைக்கிள் மட்டும் அலங்கோலமா கிடந்திருக்கு, கோபிய காணோம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா எவனாவது ரெண்டு தட்டு தட்டி அவனை தூக்கி இருப்பான்னு அர்த்தம்.
அதேதான் அதுதான்.
எவன் இப்படி செஞ்சான்னு தெரியலையே சாமி. அவனுக்கு முக்கியமான எதிரி நம்ம தானே.
ஏண்டா அவனுக்கு முக்கியமான எதிரிகள்னா நம்ம தானா? அவன் நீதி நேர்மை நியாயம்னு எவன்ட்டையாவது போய் வம்பிழுத்து சண்டையை போட்டிருப்பேன். அவங்க எவனா தூக்கிருக்கலாம் இல்லையா? ஏய், நம்ம முக்கியமான எதிரிங்கிறது இருக்கட்டும்டா, முக்காத எதிரிகள் யாராவது ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல.
அது சரி சாமி, தூக்குனா முக்குனானா முக்குலையோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எதிரி அழிஞ்சா அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இதை சொல்லத்தான் என்ன வர சொன்னீங்களா? அதெல்லாம் விடுங்க சாமி. இந்த விஷயம் என் மாப்பிள்ளை பிரசாத்துக்கு தான் என்னை விட ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல அவனுக்கு போய் தகவல் கொடுத்து வந்துடுறேன். நீங்க இங்கே இருங்க, வந்துடுறேன்.
ஏய் அடே ஐயோ, அரமண்ட சுப்பு சுப்பு பிரசாத்துக்கு சொல்றது எனக்கு தெரியாதாக்கும். உங்ககிட்ட சொல்லித்தான் அவங்களுக்கு தெரியப்படுத்தணுமாக்கும்.
சாமி எப்படி இருந்தாலும் என் மாப்பிள்ளை பிரசாத்துக்கு தெரியப்படுத்தானே ஆகணும்.
ஐயோ தெரியப்படாதடா, தெரியப்படாது. தான் ஆடாட்டினாலும் தன் தசையாடும்னு கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப அதுக்கு என்ன?
ஆமா, அது உண்மையாயிரப்படாதுடா. ம், கோபிய காணோம்னு தெரிஞ்சு போய் பிரசாத் பாட்டுக்கு சகோதர பாசத்துல உரிய போய் ஐயோ என் தம்பிய காண என் தம்பிய காணோம்னு கண்டுபிடிக்க கிளம்பிட்டான்னு வையி, அப்புறம் நம்ம திட்டம் பனால் ஆயிரும்டா.
அது என்ன நம்ம திட்டம்? நீங்களும் நானும் சேர்ந்து எந்த திட்டம் போட்டதா எனக்கு ஞாபகமே இல்லையே சாமி.
எடே, ரொம்ப நல்ல மாதிரி பேசுனா நான் ரொம்ப கடுப்பாயிருவேன்டா.
சரி சாமி, உங்களை மாதிரி நான் கெட்டவனாவே பேசுறேன். ஏன் சாமி நீங்க சொன்ன மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம தெருமுக்கு நின்று சோத்துக்கு சிஞ்சாதான் அடிக்கணும். அப்படி எது நடக்கிறதுக்குள்ள பிரசாத்துக்கிட்ட எவ்வளவு காசை நம்மளால் கறக்க முடியுமா கறந்துக்கிட்டு செட்டில் ஆக வேண்டாமா சாமி?
இப்ப புரியுதா நான் எங்க வர்றேன்னு?
தெளிவா புரியுது சாமி. நீங்க சொன்ன மாதிரி சட்டு புட்டுன்னு கறக்கறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க. நீங்க என்ன தேத்தி விடுங்க, நான் உங்களை தேத்தி விடுறேன்.
ஏண்டா டேய், உன்னைய தேத்துறதுக்கே யோசனை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னைய தேத்துறதுக்கு எனக்கு யோசனை பண்ண தெரியாதாக்கும்.
சாமி எதுக்கு இப்ப நீ நானெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் என்று இருப்போமே. ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அறுவடை பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கு ஓட்டுக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க?
இப்படி ஒரு யோசனை ஓடிக்கிட்டு தாண்டா இருக்கு. பிரசாத் பக்கத்திலேயே இருந்து தூண்டி விடுறதுக்கு உன்னை மாதிரி ஒரு அல்லக்கை தேவைப்படுது.
அப்ப திட்டம் என்னன்னு நீங்க சொல்லுங்க சாமி.
சூழ்நிலை கூடி வர்றப்ப திட்டம் தானா வரும்டா. அது வரைக்கும் அங்கே என்ன நடக்குதுன்னு நான் உனக்கு சொல்றேன், இங்கே என்ன நடக்குதுன்னு நீ எனக்கு சொல்லு. எதுவுமே நடக்கலன்னு வையி, நம்ம ஏதாவது நடக்க வைப்போம்.
ஆமா சாமி, சோத்தை தின்னு ஓட்டு சும்மா தானே இருக்கோம். செய்வோம். எதை செய்யறதா இருந்தாலும் உழைக்காம செய்யக்கூடாது இல்லையா? வேர்வை சிந்தாம பிரசாத்தை கவுத்து அவன் காசு அடையறக்கு நம்மளால எவ்வளோ உழைப்பை கொட்ட முடியுமோ அவ்வளோ உழைப்பை கொட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கேன் சாமி. நீங்க மசாலா மட்டும் அரைங்க, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அரைக்கிறேன்டா, அரைக்கிறேன்.
<laughs> இந்த ஒத்த வார்த்தை போதும் சாமி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி சாமி, அப்ப உத்தரவு வாங்கிட்டுங்களா?
நல்லா நல்லா நல்லா.
சரி சாமி, அப்ப நான் வரேன் சாமி.
இவனை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. ம், பண்ணிடுவோம்.
பாத்து மெல்ல.
மலரு, என்னாச்சுமா?
அண்ணி,
கோபியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா? என்ன சொல்றான் அந்த படுவாவி ராசு?
அவன்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சாதிக்கிறாங்க அத்தை.
என்னம்மா இது, அவனுக்கு தெரியாதுன்னா அப்ப கோபி எங்க தான் போயிருப்பாமா?
ஏன்னி நம்ம அந்த ஜோசியக்காரன் அடிச்சோமே, அவன் ஆத்திரத்துல அண்ணன் ஏதாச்சும் பண்ணிருப்பானோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அண்ணன் தூரத்துல நடந்து வரதை பார்த்தாலே அவன் பயத்துல ஒண்ணுக்கு போயிடுவான். இந்த வேலையை அவன் நிச்சயமா செஞ்சிருக்க மாட்டான்.
ஏப்பா, அப்படின்னா கோபி எங்கதான் போனா, என்னதான் ஆனா?
இல்லத்த, ராசுதான் இவரை எங்கேயோ அடைச்சு வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றான். கேட்டா தெரியாதுன்னு பொய் சொல்றான். இந்த மாதிரி எத்தனை பொய் அவன் சொல்லி நானும் என் குடும்பத்தாளுங்களும் கேட்டிருப்போம்.
ஏன்னி பேசாம உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவரை விட்டு ராசுவை விசாரிச்சா என்ன?
அது சரியா வராது. எங்க அப்பா ராசுவை பார்த்தா அவனை வெட்டி போட்டு ஜெயிலுக்கே போயிடுவாரு.
ஏனி அப்ப அந்த ராசு வாயில இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு என்னதான் நீ பண்றது?
வேற வழியே இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிதான்.
ம்.
ஏய், என்ன சுமதி, காலையில வந்து இப்ப மறுபடியும் வந்திருக்க?
இல்ல, சும்மாதான்க்கா, பொழுது போகல. நீங்களா இருப்பீங்களே, பேசிட்டு இருந்தா பொழுது போகுமேன் தான். ஆமா, என்ன போலீஸ் அதுதுன்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஆமாண்டி சுமதி, உங்க கோபியத்தானே காணண்டி.
என்னது, கோபியை தன்னை காணுமா?
ஆமாண்டி, என்னாச்சுன்னே தெரியல. சைக்கிள் மட்டும்தான் ரோட்ல கிடக்குது. அண்ணனை காணுன்னு காஜா தான் வந்து சொன்னா. என் பிள்ளைக்கு என்னாச்சு, எங்க போனான்னு எனக்கு எதுவுமே தெரியலடி.
இங்க பாரு, நீ அழுவாத, உங்க அத்தானுக்கு ஒன்னும் ஆகாது.
எப்படி அண்ணி இந்த நேரத்துல எப்படி உங்களால தைரியமா இருக்க முடியுது? எப்படி மத்தவங்களுக்கு தைரியம் சொல்ல முடியுது அண்ணி?
வேற வழி இல்ல ராகினி, எல்லாரும் இடிஞ்சு போயிட்டா அப்புறம் வேற யாரு வேலையை பாக்குறது? ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துதானே ஆகணும். நான் தைரியமா இருக்கிறதுக்கு அது மட்டும் காரணம் இல்ல. உங்க அண்ணனுக்கு எதுவுமே ஆகாது. அவருக்கு எந்த சூழ்நிலையிலையும் சமாளிக்க தெரியும்னு நான் நம்புறேன். இருந்தாலும் நம்மளால ஆக வேண்டியதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷன் போலான்னு சொல்றேன். இங்க பாரு, நீ முதல்ல அழுகிறத நிறுத்து. கண்ணத்தோட உங்க அத்தான் பத்திரமா வந்துருவாரு. வந்தவொடனே அடுத்த நிமிஷமே உன்னை வந்து பார்க்க சொல்றேன், சரியா? நீ வீட்டுக்கு போ. போ. அத்தை, நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறோம். நீங்க இங்க இருங்க. மாமா வந்தா பதற வேணான்னு சொல்லுங்க. அவருக்கு ஒன்னும் ஆகாது, பத்திரமா திரும்பி வந்துருவாரு. சரியா? நான் வந்துடுறேன்.
கீதா, நீ காஜாவோட அப்படியே முன்னாடி நட. எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கு. நான் பண்ணிட்டு பின்னாடி வந்துடுறேன்.
சரி நீ.
மலர், பயங்கர சர்ப்ரைஸா இருக்க. நீ ஃபோன் பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்ல.
மகா, நீ இப்ப எங்க இருக்க?
வீட்ல தான் இருக்கேன். ஏன் மலர்?
இல்ல, சுமதி பத்தி உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஆ சொல்லு மலர்.
சுமதி உங்க கோபி அத்தானை தேடி ரெண்டு தடவை வீட்டுக்கு வந்தா.
கோபி அத்தனையா? எதுக்கு?
எதுக்குன்னு தெரியல, ஆனா கேட்டா சொல்ல மாட்றா. அத்தானை தேடிதான் வந்தேன்னு சொல்லாம ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், உங்களெல்லாம் பார்க்க வந்தேன்னு அது இதுன்னு மாத்தி மாத்தி மழுப்பி மழுப்பி பேசுறா. அவ நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ஏதோ பிரச்சனையில இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா என்ன பிரச்சனை ஏதுன்னு ஒண்ணும் புரியல. வாயே திறக்க மாட்றா.
இது அத்தானை கேட்டாலே என்ன விஷயம் தெரிஞ்சு போயிடுமே.
உங்க அத்தானை காலையில இருந்து காணோம்.
என்னது, கோபி அத்தானை காணோமா? என்ன சொல்ற மலர்?
ஆமா, அவரோட போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. அவரோட சைக்கிள் ரோட்டோரமா கடந்திருக்குது. எங்க போனாரு என்ன ஆனாருன்னு ஒண்ணுமே தெரியல. காலையில மொத தடவை சுமதி வந்து விசாரிச்சப்ப எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அவ வந்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் காஜா வந்து இந்த விஷயத்த சொன்னான். அவரை தேடி பரபரப்பா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கும்போது தான் சுமதி மறுபடியும் அவரை தேடி வந்தா. அவரை காணனோன்னு எங்களை விட அவதான் ரொம்ப அழுதா. இவ்வளோ நாள் அவரை தேடாதவ இப்ப திடீர்னு தேடுறானா? அதுலயும் அவரை காணோன்னு சொன்னோன்னே இந்த அழுக அழுகிறானா? அவ ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிருக்கிறான்னு தான் நான் நினைக்கிறேன்.
மலர், அப்படி ஏதாவது சிக்கல் இருந்தா கூட அது அவளோட தனிப்பட்ட சிக்கலா தான் இருக்குமே தவிர கோபி அத்தானுக்கு அதுல எந்த தொடர்புமே இருக்காது.
என்ன மகா, அது எனக்கு தெரியாதா? நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல. அவளோட சிக்கலை தீர்க்கறதுக்காக ஏதோ ஒரு ஹெல்ப்புக்காக தான் இவரை தேடுறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவரை காணோன்னோடனே அவ உடஞ்சு போயிட்டா. இப்ப நான் அவர் விஷயமா தான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருக்கேன். நீ அவளோட விஷயத்த கொஞ்சம் கவனி. இத சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். நீ கொஞ்சம் பாத்துக்க.
ம் சரி மலர்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
டேய், கோபிய காலி பண்ணணும்னு வந்த வேலை முடிஞ்சிருச்சுடா.
சார், கோபியை காணாமல் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்ன வந்த வேலை முடிஞ்சுன்றீங்க?
டேய், நம்ம செய்ய போற வேலைய வேற ஒருத்தன் செஞ்சுட்டான்டா. அந்த கோபியோட கதை காலியில, அப்புறம் என்ன?
சார், அவன் காணாம போனது மட்டும் தான் சார் தெரியும். அவன் வாலண்டியரா காணாம போனானா இல்லை வேற யாராச்சும் தூக்கிட்டாங்கன்னு தெரியலையே. என்னோட சந்தேகம் தான் சார், கோபி மாதிரி ஒரு ஆளு காணாம போறேன்னா அது ஏன் ஒரு நாடகமா இருக்கக்கூடாது?
எதுக்குடா அவன் அப்படி ஒரு நாடகத்தை போடணும்?
யாருக்கு சார் தெரியும்? ஒருவேளை நாம அவனை துரத்துற விஷயம் தெரிஞ்சு நம்ம பின்னாடியே வந்து அடிக்கிறக்காக அவன் காணாம போன மாதிரி ஒரு டிராமா செட் பண்ணிருக்கலாம்ல.
இல்லடா மயிறு, அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க எதாவது வச்சு சார் சொல்றீங்க?
ஏய், முதல்ல நான் வெளியே வந்த விஷயமே கோபிக்கணும்னு தெரியாதுடா.
அவனுக்கு தெரியாதுன்றது நம்மளுக்கு எப்படி சார் தெரியும்? ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம்ல.
தெரிஞ்சிருந்தா இவ்வளவு நாள் என்ன சும்மா விட்டுருப்பான். ஒண்ணு என்னை அடிச்சு தூக்கியிருப்பான், இல்லைன்னா நம்ம பண்ண வேலைக்கு போலீஸ்ல சொல்லி நம்மள ஒரு வழி பண்ணிருப்பான்டா அவன்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா சார்?
ஆமாண்டா. இதுல ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு. கோபி கடைக்கு போற வழியில அவன் சைக்கிள் கந்தர கோலமா கடந்திருக்கு. அதனால அவனை யாரோ அடிச்சு தூக்கியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்டா.
ஏன் சார், நம்மளை தவிர வேற யார் சார் அந்த கோபி அடிச்சு தூக்குவாங்க?
யாருக்குடா தெரியும்? ஊரோட ஒத்து போகாம எப்ப பார்த்தாலும் நீதி நியாயம் தர்மம்னு பேசிட்டு இருந்தா மத்தவெல்லாம் கடுப்பாக மாட்டானா? இப்படி பேசி பேசியே என்ன மாதிரி எத்தனை பேர்கிட்ட அவன் சண்டை போட்டிருப்பான் தெரியுமா? ஏண்டா மயிறு, ஒருவேளை இந்த ராசம் சிவம் ஏதாச்சும் பண்ணிருப்பாங்களோ?
ம், அட ஏன் சார் நீங்க வேற, அவங்க சரியான தொடர நீங்க போயிலுங்க. போலீஸ்ன்னு சொன்னதுக்கே அந்த ராசு பயந்தேன். கோபியை பார்த்தாலே சிவா பம்முவேன் சார். அவங்களுக்கெல்லாம் ஏது சார் இவ்வளோ பெரிய தைரியம்
அப்படி நினைக்க கூடாதுடா. அவனுங்க சாமானியப்பட்ட ஆளுங்களே கிடையாது. கட்டின பொண்டாட்டிய கொன்ன ஆதாயம் கிடைக்கும்னா அவனுங்க கழுத்த இருக்க கூட தயங்க மாட்டானுங்கடா.
சார்? அப்படின்னா நான் ஒன்று செய்கிறேன் சார், அந்த ராசுவை நான் ஃபாலோ பண்ணுறேன். அதில் ஏதாவது தகவல் கிடைச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
ஜாக்கிரதடா, ஃபாலோ பண்ணும்போது ஒன்ன பாத்திர போறாங்க.
சார், அவங்க பார்த்தா என்ன சார், நான் தானே அவங்களுக்கு ஜாமீன் எடுத்தேன். அதனால அவங்களுக்கு என் மேலே நன்றி விசுவாசம் இருக்கு சார்.
பாத்துக்கடா மயிறு, அதெல்லாம் உன் சாமர்த்தியம். கோபிக்கு என்னாச்சுன்ற தகவல் மட்டும் எனக்கு வேணும். கோபி வேற எவனாச்சும் போட்டு தள்ளிட்டானா நமக்கு தான் வேலை மிச்சம்னு ஊரை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இல்லைனா கோபின்னு உயிரோட தான் இருக்கான்னா அவனை போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊர் பக்கம் போவோம். சரியா?
சரி சார், நான் தகவலோட வரேன் சார்.
வாசுமதி,
ம்
யார தேடுற?
ஒன்னும் இல்லக்கா, நீ மட்டும் தான் இருக்கியான்னு. சி, நீ தனியா இருக்கியான்னு பார்த்தேன்.
தனியாதான் இருக்கேன். ஏன்
ஆ ஒன்னும் இல்லக்கா, சும்மா தான் கேட்டேன். ஆமா, அத்தாலாம் இல்லையாக்கா?
வெளியில போயிருக்காரு.
ஏன்க்கா வர்றதுக்கு லேட் ஆகுமா?
எதுக்கு நீ இப்படி கொடைஞ்சு கொடைஞ்சு கேக்குற? ஏன் அத்தான் கிட்ட ஏதாவது கேட்கணுமா?
சாச்சா, அதெல்லாம் எதுவும் இல்லக்கா. நான் போய் அத்தான்ட்ட கேட்க என்ன இருக்கு, சும்மா தான் கேட்டேன். அத்தான் வர வரைக்கும் நீ தனியா இருப்பியே, உனக்கு துணையா கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னடி அக்கா மேல திடீர்னு பாசம் பொங்குது? நம்ம வீட்டுல நான் அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கும் போது நீ கண்டுகிட்டது கூட இல்லையே.
அது வந்து நீ நம்ம வீட்டுல எல்லாரும் கூட இருந்த, உனக்கு துணையா அப்பா அம்மா எல்லாரும் இருந்தாங்க, அதனால நான் ஒதுங்கி இருந்தேன். இப்ப உனக்கு துணையா இந்த வீட்டுல யாரும் இல்லையில, அதான். ஆமா, சுப்பு மாதவிலாம் இருப்பாங்களே, அவங்களாம் எங்கக்கா?
அவங்க கடைக்கு போயிருக்காங்க,
அவங்க அப்போதைக்கு வரமாட்டாங்கல்ல?
வரமாட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. நீ நானும் மட்டும்தான். ஏ சுமதி, காலையில நீ எங்க போயிருந்த?
நானா? நான் எங்கேயும் போலேக்கா, வீட்டுலதான் இருந்தேன்.
ஏ, காலையில நான் வீட்டுக்கு வந்தப்போ நீ வீட்டுல இல்லையே.
ஓ அப்பவா? அப்ப நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தேன்க்கா.
எந்த ஃப்ரெண்ட பார்க்க போன?
ஆ இது விசாலாட்சியை பார்க்க போயிருந்தேன்.
அவ வீடு எங்க இருக்கு?
ஆ இங்கதான்க்கா, நம்ம கிணத்தடி காளியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கேதான். ஏங்கா நீ தனியாவே இருக்கியே, உனக்கு இங்க போர் அடிக்காதா?
ஏதாவது வேலை இருக்கும். சமையல் வேலையை இப்பதான் முடிச்சேன். நம்ம வீட்டுல அப்பா அம்மாவே பாத்துட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் உட்காரலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள நீ வந்து நிக்கிற. ஏ சுமதி, இப்ப நீ கிளம்ப போறியா இல்ல லேட் ஆகுமா?
ஆ ஏங்கா, ஏன் கேக்குற?
இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன்னு மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு ஒண்ணும் பெருசா சமைக்கல. சோறு குழம்பு வத்தல் இது மட்டும் தான். நீ இருந்து சாப்பிடுறேன்னா ஆம்லெட் போடுறேன், அதுக்காக தான். ஏய், இதுக்கு எதுக்கு இப்படி யோசிக்கிற? இருக்கிறேன்னா இருக்கிறேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நீ இருக்கிறேன்னா நான் போய் கடையில முட்டை வாங்கணும்டி, வீட்டுல முட்டை இல்ல.
ஆ நான் வீட்ல இருக்கேன்க்கா, நான் சாப்பிட்டே போறேன், நீ போய் முட்டை வாங்கிட்டு வா, நான் வீட்டை பாத்துக்கிறேன்க்கா.
சரி நீ இரு, நான் போய் முட்டை கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுறேன். பக்கத்துல கடை வேற இல்ல, மெயின் ரோட்டுக்கு போகணும். நீ தனியா இருந்துருவியா இல்ல என் கூட வரியா?
ஆ இல்லக்கா, நான் வீட்டை பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா, நான் இருந்துக்கிறேன்க்கா. நம்ம வீட்ல நான் இருந்தது இல்லையா?
சரி அப்ப நீ பாத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிக்கா.
ம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.